Welcome to Leela kids channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டென்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் உரைநடை இயல் ஒன்று பகுதி இரண்டு P T A அரசு தேர்வு வினாக்கள். பலவுள் தெரிக. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் அ. பிரதி மாற்று மார்க்க மாற்கலைஞர், திருவிக தேவநேய பாவாணர், கபிலர். விடை தேவநேய நேய பாவாணர். எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்த பின் மிஞ்சுவதை குறிக்கும் சரியான சொல். எள் கசடு, பிண்ணாக்கு, ஆமணக்கு, எள் கட்டி. விடை பிண்ணாக்கு. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் தமிழழகனார், அப்பாத்துரையார், தேவநேய பாவாணர், ரா இளங்குமாரனார். விடை ரா இளங்குமாரனர் குமாரனார். கோடிட்ட இடங்களை நிரப்புக. தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு. விடை மலேசியா. விடைக்கேற்ற வினா அமைக்க. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். விடை ஒரு நாட்டு வளத்திற்கு ஏற்றபடியே அந்நாட்டு மக்களின் எவை அமைந்திருக்கும்? சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் தமிழ் திரு ரா இளங்குமாரனார். விடை சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது எது? குருவினா. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள் யாவை? பூவின் நிலைகள். பூவின் தோற்ற நிலை அரும்பு, பூ விரியத் தொடங்கும் நிலை போது, பூவின் மலர்ந்த நிலை மலர், மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலை வீ, பூ வாடின நிலை செம்மல். தமிழ்ச்சொல் வளம் குறித்து கால்டுவெல் குறிப்பிடும் கருத்தை எழுதுக. தமிழல்லாத திராவிட மொழிகளில் அகராதிகளை ஆராயும் போது தமிழிலுள்ள ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அவற்றில் இல்லாத குறை எந்த தமிழருக்கும் தமிழ் தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்ட தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு உரியவைகளாக கருதப்படும் சொற்களும் உள் உள என்கிறார் கால்டுவெல். தமிழ்நாட்டில் மட்டும் விளையும் கூலங்கள் யாவை? வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலியன. தாவரங்களின் இளம் பயிர் வகைகளை குறிக்கும் சொற்களில் நான்கினை எழுதுக. நாற்று நெல், கத்திரி முதலியவற்றின் இளநிலை, கன்று மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை, குருத்து வாழையின் இளநிலை, பிள்ளை தென்னையின் இளநிலை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு மனப்பாடமாகும். எக்ஸாமில் ஃப்ளோ ஈஸியாக இருக்கும். All the best for your public exam. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye bye.